Hello, welcome to Kumari Homely Cooking. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு 400 கிராம் மட்டன், இது வந்து உருளைக்கிழங்கு போட்டு ஒரு திக்கான கிரேவி பண்ண போகிறோம். ஒரு 2 பெரிய உருளைக்கிழங்கு, ஒரு 20 சின்ன சைஸு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, கறிவேப்பிலை, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி இலை. இனி இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை குக்கரில் போட்டுடலாம். மட்டன் வாங்கும்போது வந்து அந்த நெய் கொஞ்சம் போட்டு வாங்கணும், ஏன்னா தான் கிரேவி சாப்பிட சூப்பராக இருக்கும். இனி இந்த உருளைக்கிழங்கு இதில் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு, அடுத்து வந்து உப்பையும் இதில் போட்டுடலாம். அடுத்து வந்து மஞ்சள் தூள். இதுக்கு வந்து தேவையான மசாலாயும் இதுக்குள்ளாலே போட்டு குக் பண்ணிடலாம். அப்போ வந்து மசாலா நல்லா பிடிச்சி மட்டன் சாப்பிட சூப்பராக இருக்கும். ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை ஸ்பூன், ஒரு முக்கால் அரை ஸ்பூன் இந்த இது வந்து கரம் மசாலா வீட்டிலே நம்ம பவுட்ரு பண்ணினது, அதுக்கு ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். இவ்வளோ போட்டு கறிவேப்பிலை கொஞ்சம் போடலாம். போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு 5 விசில் வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ மட்டன் வேக தேவையான தண்ணியை விட்டுடலாம். தண்ணியை விட்டு மூடி போட்டு 5 விசில் வேக வச்சு எடுத்துடலாம். வேக வச்ச மட்டனை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். உருளைக்கிழங்கும் மட்டனும் சூப்பராக வெந்தாச்சு. மசாலா எல்லாம் உள்ளால பிடிச்சி சூப்பராக இருக்குது. இனி இதுக்கான சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நம்ம வதக்கி எடுத்துகிட்டு வந்துடலாம். கடாயில் அடுப்பில் வச்சு எண்ணெய் விட்டு சூடாயாச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு வெடிச்சாச்சு. கறிவேப்பிலை, கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயம் ஒரு 20, 5 சின்ன பச்சை மிளகாய் இவ்வளோ போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம்.
இப்போ இந்த சின்ன வெங்காயம் வேக தேவையான உப்பையும் போட்டுடலாம். ஏற்கனவே நம்ம மட்டன் வேக வைக்கும்போது அதில் வந்து உப்பு போட்டிருக்கோம். அதனால் இதில் கொஞ்சம் கம்மியாக போட்டால் போதும். வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் ஆவியது வரை வதக்கணும். இப்போ நம்ம மூடி போட்டு வேக விட்டுடலாம். அப்போ தான் சீக்கிரமாக வேகும். இப்போ சின்ன வெங்காயம் நல்லா வதங்கியாச்சான்னு ஒரு தடவை செக் பண்ணிடலாம். இப்போ வதங்கியாச்சு. இனி அந்த கட் பண்ணி வச்ச ஒரு தக்காளியும் இதில் போட்டுடலாம். இனி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இனி வந்து இதையும் மூடி போட்டு மூடி விட்டுடலாம். அப்போ ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆயிரும், குக் ஆயிரும். தக்காளி வதங்கியாச்சான்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். தக்காளி நல்லா வதங்கியாச்சு. மட்டனுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்தாதான் வந்து குழம்பு சூப்பராக இருக்கும். நல்ல வாசனையாக சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயம் சேர்த்தா நல்லா இருக்காது. வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கி கோல்டன் ப்ரௌன் ஆவியதர வதக்கணும். ஏன்னா தான் வந்து கிரேவி சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இனி வந்து நம்ம வேக வச்ச மட்டனையும் உருளைக்கிழங்கையும் போட்டு வேக வச்ச அந்த மட்டனை வந்து இதுக்குள்ளால தூக்கி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மட்டனை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இனி மூடி போட்டு மூடிடலாம். இனி ஒரு 5 நிமிஷம் ஆனதும் வந்து மட்டன் வந்து குக் ஆயிரும். ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சூப்பரான உருளைக்கிழங்கு போட்ட மட்டன் கிரேவி ரெடி ஆயாச்சு. இதை இனி ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். தேவையான கொத்தமல்லி இலையையும் தூவி விட்டுடலாம்.
இப்போ வந்து சூப்பரான ரொம்பவே டேஸ்டான உருளைக்கிழங்கு மட்டன் கிரேவி ரெடி ஆயாச்சு. இது வந்து சப்பாத்தி கூட, தோசை கூட, ரைஸு கூட சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.